எப்பா வீட்டில் ஆள் இல்லைன்னு நல்லா ஃப்ரீயா இருக்கலாம். இன்னைக்கு யாரும் வரமாட்டாவ. நல்ல டிவி பார்த்துட்டு ஜட்டி ஓடி கடந்துட வேண்டியதான். வீட்டில் ஆள் இல்லாம நல்ல டிவி பார்த்துக்கிட்டு உறங்கிட்டு இருக்கிறது ஒரு தனி ஜாலி தான்.
ஐயா ஐயா.
யாரு பிச்சைக்காரியா? எப்பா அந்த பிச்சைக்காரி தொல்லை தாங்கவே முடியல.
ஐயா.
அட கடவுளே, சம்மந்தி அம்மா.
அட கருமமே, மாவளை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணலான்னு பார்த்தா கிழவன் சட்டி ஓடி உட்காந்துருக்கான்.
ஒரு நிமிஷம் இருங்கம்மா, நான் தான் வந்துருந்தேன்.
வீட்டில் இருக்கும்போது இப்படிதான் இருப்பாவோ போல எல்லாரும்.
வாங்கம்மா வாங்க.
என்ன ஐயா, ஒரு நொடியில மாப்பிள்ளை மாதிரி துணி போட்டு வந்துட்டீரு?
<laughs> அப்படிலாம் ஒண்ணும் இல்லம்மா, இது வீட்டுக்கு போடுற துணி தான்.
ஆ, உங்க பேங்க் அம்மா வேலைக்கு போயிட்டாவளா?
ஆ, காலையிலே போயிட்டாமா.
பரவாயில்ல ஐயா, மூத்த பொண்டாட்டி செத்து போயிட்டாவ, ரெண்டாவது பேங்க் அம்மாவா பார்த்து கல்யாணம் பண்ணி நல்லா செட்டில் ஆயிட்டீரு.
ஐயோ, அப்படிலாம் இல்லம்மா.
அவங்க வேலைக்கு போனதும் நீர் நல்லா சட்டியை போட்டு படுத்துக்கிட்டு டிவி பார்த்துட்டு சந்தோஷமா இருக்கிறீரு. நல்லா கொடுத்து வச்ச வாழ்க்கை தான்.
சம்மந்தி அம்மா நல்ல தமாசா பேசுதியல.
தமாசெல்லாம் ஒரு கரையில இருக்கட்டும், ஒரு முக்கியமான விஷயம் பேச வந்தேன்.
ஆ, சொல்லுங்கம்மா.
ஐயா, காயத்ரி நல்ல பிள்ளை தான், அதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஆனா சில சின்ன சின்ன விஷயங்கள் அவ தலையிடாம இருந்தானா என்னை மாதிரி மைனி அவளுக்கு உலகத்திலே கிடைக்காது.
ஐயோ, என்னாச்சும்மா? கல்யாணம் ஆகி 10 நாள் தானே ஆகுது.
வேற ஒண்ணும் இல்ல, கல்யாணம் ஆகி ஒரு வாரத்திலே கணக்கு வழக்கு பார்க்க ஆரம்பிச்சிட்டா. 4 லட்சத்தை காணும், 5 லட்சத்தை காணும்னு என் தம்பிட்ட மூட்டி விடுதா.
ஐயோ,
என்ன இருந்தாலும் அவன் என் கூட பிறந்த தம்பி, எங்களுக்கு அம்மா அப்பா கிடையாது, நான் தான் அவனுக்கு அம்மா மாதிரி. அப்படி இருக்கும்போது எங்களை மாதிரி பெரிய பெரிய பணக்காரங்களுக்கு 4 லட்சம் 5 லட்சம்லாம் ஒரு சின்ன 5 ரூபா மாதிரி. அதை அவன்கிட்ட மூட்டி மூட்டி விட்டுக்கிட்டு இருக்கா. அவனும் புதுசாக கல்யாணம் ஆன மயக்கத்துல கணக்கு கேட்டு அடக்காம பார்த்துக்கிடுங்க.
ஐயோ,
நான் எதுக்கு உங்க பேங்க் அம்மா இல்லாத நேரம் வந்தேன்னா உங்க பேங்க் அம்மா ரொம்ப பேசும் பார்த்துக்கிடுங்க. ஆமா, கணக்கு சொல்ல வேண்டியதானே வைக்க வேண்டியதானேன்னு ஒரு மாதிரி பேசிடும். என்ன இருந்தாலும் நீங்க தான் பிள்ளைக்கு தகப்பேன். அவங்க என்ன இருந்தாலும் புதுசா வந்தவங்க தான், தாய் இடத்துக்கு வர முடியுமா?
அப்படிலாம் சொல்லாதுங்க. பேங்க் மேடம் வந்து என் பிள்ளைக்கு தாய் தான், தாய் மாறி கூட கிடையாது.
ஐயா, நம்ம வாயால சொல்லிக்கிடலாம், ஆனா உண்மையான தாய்க்கும் வந்த தாய்க்கும் வித்தியாசம் நிறைய இருக்கு. சரி, அது நமக்கு தேவையில்லை, அவங்க அன்பா இருந்துட்டு போறாவ. நீங்க உங்க மாமா கிட்ட சொல்லி வைங்க, குடிமி மைனி பண விஷயத்துல தலையிடாதம்மா, அது அவங்க தம்பிக்கும் அக்காளுக்கும் உள்ள விஷயம், நீ பெருசா தலையிடாதுன்னு சொல்லிவிடுங்க. ஏற்கனவே ஒருத்தி அத்து விட்டு தான் என் தம்பிக்கு நான் உங்க மாவளை கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன். திருப்பி இவ்வளோ விரட்டதுக்கு எனக்கு ரொம்ப நேரம் ஆகாது பார்த்துக்கிடுங்க.
ஐயோ, அப்படிலாம் சொல்லாதீங்கம்மா.
உங்க அம்மாவா ஏற்கனவே யாரையோ லவ் பண்ணி அதுக்கப்புறம் வேண்டான்னு தான் என் தம்பியை கல்யாணம் பண்ணியிருக்கா. அதனால உங்க அவளுக்கு இதை விட நல்ல வாழ்க்கை எங்கேயுமே அமையாது. வாழ்க்கையை காப்பாத்திக்கிட சொல்லுங்க. என் பண விஷயத்துல தலையிட வேண்டான்னு நாசுக்கா சொல்லுங்க. நான் சொன்னதா சொல்லாதுங்க, மூட்டி விட்டுருவா என் தம்பிக்கிட்ட.
ஆ சரிம்மா, நான் சொல்லிடுறேன்.
அவளுக்கு அந்த வீட்டில் வேற ஒரு குறையும் கிடையாது. தங்கத்துக்கு தங்கம், வைரத்துக்கு வைரம்னு போட்டு ஜோடிக்கான் என் தம்பி. அதனால சில விஷயங்களை கண்டும் காணாமலும் இருந்தானா மகாராணி மாதிரி இருக்கலாம்யா. சொல்லிவிடுங்கன்னு போயிட்டாரு.
அவ சின்ன பொண்ணுமா, நீங்க எதுவும் விபரீதமா முடிவெடுத்துறாதுங்கம்மா. என் பொண்ணு இப்பதான் வாழ வந்திருக்கா.
அதனால தான் ஐயா உங்களை பார்த்து சொல்ல வந்தேன். அந்த பேங்க் அம்மா முன்னாடி சொன்னா அது பெருசா நீட்டும்.
அம்மா, நான் அவகிட்ட சொல்லுதம்மா, நீங்க எதுவும் கோவப்பட்டுறாதுங்க.
நாளைக்கு உங்க மாவ வருவா, நாசுக்கா சொல்லி அனுப்புங்க. சரியா? போயிட்டாரே.
ஆ சரிம்மா, ஏதாட்டும் சாப்பிட்டு போங்கம்மா.
பரவாயில்ல, இருக்கட்டும் இருக்கட்டும். நீர் நல்ல பிரிய ஜட்டியோட தெரிஞ்சிரு. நான் வந்து எல்லாத்துலயும் மண்ணள்ளி போட்டேன். நீங்க உங்க வேலையை கண்டினியூ பண்ணுங்கய்யா.
காயத்ரி எதுக்கு தேவையில்லாத வேலையெல்லாம் பார்க்கா? யாரு எப்படி போனா நமக்கு என்ன? வாழ போன இடத்துல வாழ்க்கையை மட்டும் பார்க்கணும். அக்கா தம்பிக்குள்ள மூட்டி விடக்கூடாது. நாளைக்கு வரும்போது பேசிடுவோம். இப்ப டிவி பார்ப்போம்.
எம்மா வந்ததுல இருந்து ஏம்மா இப்படியே இருக்க, உனக்கு என்னம்மா ஆச்சு? பேசாம இருக்கணும். ஆமா, யாரும் ராத்திரி 6 மணிக்கு மேல வெளியே போயிடக்கூடாது சொல்லிட்டேன். கருக்கள் ஆயிட்டுன்னா வீட்டுக்குள்ளதான் கிடக்கணும். இந்த பூனை பேய் ஒன்று தெரியுது. எம்மா பூனை பேயா? என்னதுமா அது? பல்ல இழிக்காத, வாயை உடச்சு விடுவேன். நாங்க கண்ணால பார்த்து நடுங்கி போய் உட்காந்துருக்கோம், பல்லு இழிச்சுக்கிட்டு இருக்கா. வாலிய பிள்ளைன்னா அப்படியே பாஞ்சிரும். ஏம்மா அது ஆம்பளை பேயா? வாயை உடச்சிருவேன். என்னது காலேஜுக்கு இன்னும் போய் ஒரு மாசம் கூட முழுசாவல, அதுக்குள்ள வாய் நீளுது. ஏம்மா நீ ஏம்மா லூஸ் மாதிரி பண்ணிட்டு கிடக்க? பேசாம சத்தம் கட்டாம இருக்கணும். பெரிய ஆட்களை விட இவங்களுக்கு நல்லா எல்லாம் தெரியும் போல. பேசாம இருங்கட்டி, நானே நடுங்கி போயிருக்கேன்.
இது என்னது? எதுக்கு இப்படி உட்கார்ந்துருக்க? பிள்ளைகள் உங்க அம்மாவுக்கு என்னாச்சு?
தெரியலப்பா, வெளியே போயிட்டு வந்ததுலேருந்து இப்படிதான் இருக்கா. ஏதோ பூனை பேய் நடமாடுது அது இதுன்னு சொல்லிட்டு கிடக்கா.
ஏட்டி பங்கூசு, என்னது பூனை பேய் யானை பேய்னு மெண்டல் கிண்டல் பிடிச்சிட்டா? இந்த ஊர்ல எல்லாம் ஒரு தினுசா அலையும் போது நீ மட்டும் கொஞ்சம் அறிவோடி இருக்கன்னு நினைச்சேன். நீயும் இப்படி இப்ப பைத்தியமாயிட்ட போலுக்கு.
தலைவலியும் காய்ச்சலும் தனக்கு வந்தாதான் தெரியும். அதே மாதிரி பூனை பேய் நீங்க பார்த்தாதான் உங்களுக்கு புரியும்.
என்ன பேசுதா இவ? ஒன்னும் விளங்கல எனக்கு.
ஏதோ பூனை பேய் பூனை பேய் இங்கப்பா, அது மட்டும் தான் புரியுது.
ஏட்டி பங்கஜம், வேற எதுவும் மண்டையில பிரச்சனையா?
என் மண்டையிலையும் பிரச்சனை கிடையாது, என் கொண்டையிலையும் பிரச்சனை கிடையாது. பேசாம ஈரிங்க.
எதுக்கு இப்படி இவ்வளவு பெரிய பட்டைய போட்டுக்கிட்டு வேப்பலைய வச்சுட்டு பேய் ஓட்ட போறியா?
ஏன் சும்மா இருங்க மனுஷா, பயந்து தானே வச்சுக்கிட்டு இருக்கேன். சாயந்தரம் ஒரு பூஜைக்கு போயிருவேன். பிள்ளைகளை மட்டும் பாத்துக்கிடுங்க. காலையில தான் வருவேன். அதுக்கப்புறம் எனக்கு எல்லாம் சரியாயிரும்.
யார் உன்னை இப்படி கழுது பரட்டி வைக்கா?
ஆமா, கழுதை பரட்டுதாவ. உங்களை கொண்டு விட்டுருக்கணும் அந்த பூனை பைக்கிட்ட. இவர் பார்க்காம பேசிட்டு இருக்க, ஒரு வீடியோ எடுத்து வச்சிருக்கணும்.
பிள்ளைகள் மேல உங்களுக்கு ஏதாவது புரியுதா?
சுத்தமா ஒன்றும் புரியலப்பா. ஆனா ஏதோ கிறுக்கு மாதிரி வேலையை பார்க்காங்கன்னு மட்டும் தெரியுது.
சரி, அவ போக்கல விடு, என்னன்னு போறா போ.
முருகா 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 முருகா. ஏம்மா முருகா முருகானா இளிச்சத்த வீட்டுக்கு வந்திருக்காங்கல்ல ஒரு தாத்தா வண்டு முருகன், அவரையா கூப்பிடுத? ஆமா, அவரை கூப்பிடுதா அவ. லூஸ் பிடிச்சவள. என்னம்மா நீ இப்படி பண்ணிட்டு கிடக்க? இன்னைக்கு ராத்திரி எல்லாம் சரியாயிரும் பிள்ளைகளா, எதுவும் நினைச்சுக்கிடாதுங்க.
ராத்திரி முழு மெண்டலாகி வராம இருந்தா சரிதான் போ.
என்னட்டி பயத்தோட வந்து உட்காந்துருக்கீங்க அம்பிட்டு வரும்.
நீ தானே சொன்ன பூனை பைய விரட்டிடுவேன்னு.
ஆமாம், இது என்ன ஒரு இலையில கொஞ்சம் புரோட்டா பிச்சு போட்டு வச்சிருக்கு. யாருக்கு? எங்களுக்கா?
ஏட்டி பியாய் பூனை பேய விரட்டுறதுக்கு மந்திரம் டி. புரோட்டாக்கு மயங்காத பியாயும் கிடையாது பூனையும் கிடையாது பத்து கிடையாது. இது இருந்தாலே போதும். எனக்கு தெரிஞ்ச அதிசய மந்திரத்தை சொல்லி விரட்டி விடுவேன்.
உண்மையிலே விரட்டிடுவியா இல்லை கதை விட்டுட்டு தெரியுதியா?
ஆமாம், இவளுக்கு ஆளுக்கு 10 ரூபா கொடுக்க அளவை. இதுக்கு நாங்கள் பொய் வேற சொல்லணுமா? நம்பிக்கை இருந்தால் இருங்க, இல்லைன்னா போய் பூனைகிட்ட கடி வாங்கி சாவங்கட்டி.
படப்படன்னு பூஜையை முடிச்சுட்டு எங்களை அனுப்பி விடுமா. எங்களுக்கு ஏகப்பட்ட வேலை கிடக்கு, இங்கேயே கடந்துக்கிட்டு இருக்க முடியாது, இந்த பூனைக்கு பயந்துட்டு இருக்க முடியாது.
ஏட்டி சான்ஸ்ராணி, என் பூனை எதுவும் கொண்டு விடாதட்டி. அது பழைய மாதிரி பேசாமல் நல்லபடியாக என்கிட்ட வந்துடணும்.
ஏ சரிம்மா, எல்லாத்துக்கும் சேர்த்து தானே நீங்கள் வந்திருக்கீங்க. ஆ, இதுக்கு ஒரு முக்கியமான விஷயம். இப்போ நம்ம பூஜையை முடித்ததும் நீங்கள் 3 பேரும் ஊர் முக்கில். ஏ சரிம்மா, எல்லாத்துக்கும் சேர்த்து தானே நீங்கள் வந்திருக்கீங்க. இந்த பூஜை முடிஞ்சதும் நீங்கள் 3 பேரும் ஊரோட எல்லை வரைக்கும் நடந்து போயிட்டு வரணும்னு சொல்லிவிட்டேன்.
மணி 12ஆவது, ஒத்தையில் எப்படி போக முடியும்? பயமெல்லாம் இருக்கு.
ஏன் 3 பேரும் கையை பிடிச்சிட்டு நடங்கட்டி நான் உங்க பெறத்தால தான் வருவேன்.
அப்படியா? சரி, அதுக்கு என்ன நடந்துட்டா போச்சு.
சும்மா நடக்கக்கூடாது, 3 பேரும் துணியை பூரா காலட்டி போட்டு நடக்கணும்.
மெண்டல் தரமாக பேசிக்கிட்டு இருக்காத மெண்டலு.
ஆமா, துணியை கழட்டி போட்டு பூஜை பண்ணுவா அவ்வளோ. யார்கிட்ட கதை ஊத்து விட்டுட்டு இருக்க?
ஏன் பூனை என்ன துணியாக போட்டு அலையுது? ஆ, நீங்களும் அதே மாதிரி தாண்டி பூஜைக்கு வரணும். சொல்கிறத கேளுங்க, இல்லைன்னா பூனைட்ட அடி வாங்கி சாவுங்கட்டி.
நீ ஏதோ எங்களை பழி வாங்குறதுக்கு எங்களை அம்மளம்மா ரோட்ல ஓட விட்டுற போல தெரியுதே.
அந்த பூஜை பண்ணாதான் எல்லாம் நிறைவு பெறும். இல்லைன்னா ஒரு பூனை 10 பூனையாக மாறி உங்க அம்பிட்டு வரைக்கும் கடிச்சு கொண்டு போட்டு பார்த்துக்கிடுங்க.
அதுக்கு துணி இல்லாமல் தெரிய முடியுமா? ஆளை பாருங்க.
ஏன் 12 மணிக்கு எமம்மா ரோட்டில் வர போகிறான், இப்படி பயந்து சாவுது அழுவ.
ஆ, நிறைய தெருவில் கேமரா இருக்கு, கேமரால எல்லாம் படம் ஆயிரும். அப்புறம் ஊரே பார்த்து சிரிக்கிறதுக்கு ஐயா போமா. ஏ கடவுளே, எப்பாடி, வேண்டாம் வேண்டாம், பூனை கடிச்சு செத்தாலும் பரவாயில்ல, நாங்க அப்படிலாம் பண்ண மாட்டோம்ப்பா, ஆளை விடு.
இவளுகளை எப்படியாவது கேவலப்படுத்தி நல்லா ஜாலியாக சிரிக்கலான்னு பார்த்தா இவளுக்கு சரிப்பட்டே வரமாட்டாளவோ. சரி சரி, இந்த பூஜை முடிஞ்சதும் ஊர் எல்லையில் போய் நான் சொல்கிற மந்திரத்தை சொல்லி சொல்லி ஒரு 5 வாட்டி டான்ஸ் ஆடணும், அதோட முடியும்.
அது என்ன மந்திரம்?
இரம்மா, முதல்ல இதை முடிச்சுக்கிறேன். அமைதியாக இருங்க கொஞ்ச நேரம் எல்லாரும். ஓம் டூம் டம் டம் புரோட்டா சூரி நமக. ஓம் டூம் டம் டம் பூனைக்குட்டி வாழ்க. ஓம் டாம் டும் டும் டண்டனக்கா டுன் டுன்.
என்னத்தை உளறிட்டு கிடக்க?
ஏ பூனை பேய்க்கு புது மந்திரமா உனக்கு என்ன தெரியும்? வாயை மூடிட்டு ஈரி. இந்த புரோட்டாவை யாரும் தொடக்கூடாதுன்னு. இது இந்த பூனை வந்து தின்னுட்டு போயிடும். இது இந்த முக்கு கடையில் வாங்கினேன் 50 ரூபா ப்ளஸ் எனக்கு ஒரு 100 ரூபா 150 ரூபா கொடுத்துட்டு போயிருங்க சொல்லிவிட்டேன்.
ஆளுக்கு 10 ரூபான்னு தானம்மா சொல்லி கூப்பிட்ட.
நல்ல வாயை பழந்துட்டு வருவே குண்டக்கா. 10 ரூபாய்க்கு எவன் பூஜை பண்ணுவா? ஆ, மரியாதையை 150 ரூபாய் கடையில் கட்டிருங்க சொல்லிவிட்டேன்.
ஏம்மா பேசிட்டே இருக்காதம்மா, வந்த வேலையை பாரு.
முடிஞ்சுது. இந்த மந்திரம் சொல்லி முடிச்சாச்சு, அம்பிட்டு தான். இனி பூனை வந்து இது தின்னுட்டு போயிடும், இனி உங்ககிட்ட வராது. நீங்கள் ஊர் எல்லையில் போய் நான் சொல்கிற மந்திரத்தை சொல்லி டான்ஸ் போட்டிருக்கட்டி.
சொல்லுவோம் மந்திரத்தை.
நாங்கள் மூணு பேரும் வேஸ்ட்டு, சமந்தா பூனை தான் பெஸ்ட்டு. இதை 5 வாட்டி சொல்லி சொல்லி ஆடிடணும்.
ஏட்டி இதெல்லாம் மந்திரமாட்டி கதை விட்டுட்டு தெரியுத.
எவன் நம்பிக்கையோட எந்த விஷயத்தையும் பண்ணுங்க, இல்லைன்னா நடக்காது. சொல்லுங்க, நாங்கள் மூணு பேரும் வேஸ்ட்டு, சமந்தா பூனை தான் பெஸ்ட்டு.
நாங்கள் மூணு பேரும் வேஸ்ட்டு, சமந்தா பூனை தான் பெஸ்ட்டு.
ஆமாம், இதை ஊர் எல்லையில் போய் சொல்லிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டே சொல்லிட்டு திரும்பி பார்க்காம வீட்டை பார்த்து போய் அங்கே ஒரு வாளி தண்ணி எடுத்து தலையில் ஊற்றி குளிச்சுட்டு உள்ளே போய் படுத்துருங்கட்டி. அவ்வளோதான், முடிஞ்சுது.
நீ சொல்றதெல்லாம் நம்பி பண்ணதும் நாளை பின்ன அந்த பூனைகனை வந்து பேசுனா முனி சும்மா விட மாட்டேன் பார்த்துக்கிட்டு.
ஆ சரிம்மா, தாராள பிரபு 10 ரூபா கொடுத்துட்டு வாயை பாரு, வா வான்னு பேசுவாப்பா.
சரி வாங்க, அப்படியே மந்திரத்தை சொல்லிட்டு போவோம். நாங்கள் மூணு பேரும் வேஸ்ட்டு, சமந்தா பூனை தான் பெஸ்ட்டு.
பூனைக்கு யார் புரோட்டாவாப்பா? நான் எடுத்து இப்போ தின்னுபிடுவேன். சார் துணி இல்லாமல் இவளுகளை பூரா ஓட விட்டு அதை போட்டா எடுத்து இவளுகளை காமிச்சு காமிச்சு காசு பறிக்கலாம்னு நினச்சேன். இவ்வளவு தப்பிச்சிட்டாளுவ. உஷார் பார்ட்டி தான். போட்டும் போட்டும், தெருமுக்கில் போய் ஆடி நாயிட்ட கடி வாங்கி சாவட்டும், நமக்கு என்ன.
நாங்க மூணு பேரும் வேஸ்ட்டு, சமந்தா பூனை தான் பெஸ்ட்டு.
நாங்கள் மூணு பேரும் வேஸ்ட்டு, சமந்தா பூனை தான் பெஸ்ட்டு.
நாங்க மூணு பேரும் வேஸ்ட்டு, சமந்தா பூனை தான் பெஸ்ட்டு.
யாத்தாடி நாய், ஓடுங்க ஓடுங்க.
கடவுளே, நாய் துரத்துதே. ஐயையோ, நாய் கடிச்சா ஊசி போடணுமே.
இது இந்த அக்கா மின்னல் வேகத்தில் ஓடிட்டு.
பாய் நெட்டவள்ளி, அடுத்த ஜென்மத்துல சந்திப்போம்.
இதுதான் அடுத்த ஜென்மமா? யாத்தே பக்கத்துல நெருங்கிட்ட, ஓடிரு நெட்டவள்ளி.